குஜராத்தில் நடைபெற்ற தேசிய அளவிலான கராத்தே போட்டியில் கோவை மை இன்டர்நேஷனல் கராத்தே பள்ளியைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் பதக்கங்களை வெற்று உள்ளனர் அண்மையில் நிகான் கான் கராத்தே அசோசியேஷன் சார்பில் பதிமூன்றாவது தேசிய அளவிலான கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டி குஜராத் மாநிலத்தில் நடைபெற்றது மூன்று நாட்கள் நடைபெற்ற இந்த போட்டியில் தமிழ்நாடு கேரளா மகாராஷ்டிரா மேற்கு வங்காளம் கோவா குஜராத் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட மாநிலங்களில் இருந்து கலந்து கொண்டனர் என இரண்டு பிரிவுகளாக நடைபெற்ற கராத்தே போட்டியில் சப் ஜூனியர் ஜூனியர் அடிப்படையில் நடைபெற்றது இதில் தமிழ்நாடு அணி சார்பாக நிகான் சோட்டாகான் கராத்தே அசோசியேஷனின் தமிழ்நாடு மற்றும் ஆந்திர பிரதேசத்தின் செயலாளர் தியாகு நாகராஜ் தலைமையில் கோவை மைக்கோவே கராத்தே இன்டர்நேஷனல் கராத்தே பள்ளியைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு மூன்று தங்கம் ஐந்து வெள்ளி பதினேழு வெண்கல பதக்கம் வென்று அசத்தினர் வெற்றி பெற்று கோவை திரும்பிய மாணவர்களுக்கு ரயில் நிலையத்தில் பெற்றோர்கள் பயிற்சியாளர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர் இந்த நிகழ்வில் மை கராத்தே இன்டர்நேஷனல் நிர்வாகிகள் சிவமுருகன் அரவிந்த் பயிற்சியாளர்கள் விமல் பிரசாத் பவிலேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர் தொடர்ந்து தேசிய அளவில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் சர்வதேச அளவிலான கராத்தே போட்டியில் கலந்து கொள்வார்கள் என பயிற்சியாளர்கள் தெரிவித்தனர் அனைவருக்கும் வணக்கம் குஜராத்தில் நடந்த பதிமூணாவது நேஷனல் லெவல் மீட் வந்து குஜராத்தில் ஆனந்துங்கிற பிளேஸ் நடந்தது அதில் தமிழ்நாடு ஏபி டீம் சார்பாக நம்ம கோயம்புத்தூர்லேருந்து மை கராட்டி இன்டர்நேஷனல் அண்ட் நிகான் சோட்டாக் சார்பாக நம்ம இருபத்தஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் கலந்துக்கிட்டோம் அதில் வந்து நம்ம நாலு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கோல்டு அண்ட் அஞ்சு சில்வர் வந்து வின் பண்ணியிருக்கிறாங்க அப்புறம் நிர்மணி எல்லாருமே பிரான்ஸ் வின் பண்ணியிருக்கிறாங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே கட்டா குமிட்டி ஆகிய இரு பிரிவுகளையுமே ரொம்ப பெஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணி இந்த மெடலையும் அண்ட் சர்டிஃபிகேட்ஸ் வின் பண்ணியிருக்கிறாங்க ரொம்ப இந்த டோர்னமெண்ட் வந்து ரொம்ப நல்லா போச்சு குழந்தைங்களுக்கும் சரி அனைத்து விதமான கராத்தே ஸ்டூடெண்ட்ஸுக்கும் வந்து இது ரொம்ப மோட்டிவேஷனாக இருந்திருக்கும் ஸோ அதை அவங்க இன்னும் மென்மேலும் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு மை கராட்டே இன்ஸ்டியூட் சார்பாகவும் அதோட சீஃப் இன்ஸ்ட்ரக்டர் மிஸ்டர் தியாகு நாகராஜ் அவங்களுக்கும் நாங்கள் தேங்க்ஸ் பண்ணிக்கிறோம் பட் எல்லா இன்ஸ்டியூட்டோட மாஸ்டர்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் அவங்களுக்கு ஸ்பான்சர் பண்ண ஸ்டூடண்ட்ஸ் எவ்வளோ தூரம் அவங்க குஜராத் போயிட்டு வர்றதுக்கு ஸ்பான்சர் பண்ண அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி தேங்க்யூ என் பேர் யாஷா இப்போ தேர்ட்டீன்த் நேஷ்னல் கராத்தே சாம்பியன்ஷிப் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வந்து குஜராத் ஆனந்தில் நடந்துச்சு நாங்கள் எல்லோரும் தமிழ்நாடு டீம் சார்பாக அங்கே போய் பார்ட்டிசிபேட் பண்ணோம் அங்கே நிறைய ஸ்டேட் வந்திருந்தது குஜராத் மகாராஷ்டிரா தமிழ்நாடு வெஸ்ட் பெங்கால் கோவான்னு நாங்கள் நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணோம் எங்க கூட வந்தவங்க எல்லோரும் மெடல் பண்ணாங்க நான் கட்டா கும்ப்த்தே ரெண்டு ஈவெண்ட்லேயுமே பிரான்ஸ் மெடல் அடித்தேன் எனக்கு ச எனக்கு சப்போர்ட் பண்ண பேரண்ட்ஸ் மாஸ்டர்ஸ் Ellato kon umbat nandri thank